பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ் திருமதி கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவங்க சொன்னாங்க, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யதகாரப ஸமானு ஃபதகூனு சனத்து கஷ்ஷஹரி வஷ்ஷஹரு கல் ஜுமாத்தி வதகூனுல் ஜுமாத்து கல் யௌமி வயகூனுல் யௌமு கஸ்ஸாஅத்தி வதகூனு ஸாஅத்து கல்லர்மத்தி பின்னார். கியாமத்து நாள் நெருங்க நெருங்க, உலகம் அழியு அழியும் நாள், உலகம் அழியப் போகும் நாள் நெருங்க நெருங்க என்ன செய்யும் சொன்னால் காலமெல்லாம் சுருங்கிவிடும். எந்த அளவுக்கு சுருங்கிடும் சொன்னால் ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போல் ஆகிவிடும். ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று ஆகிவிடும். ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்று கழிந்துவிடும். ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போன்று முடிந்துவிடும். ஒரு மணி நேரம் என்பது கண் சிமிட்டும் நேரம் போன்று அது ஓடிவிடும். இது மாதிரி என்ன செஞ்சிடும், காலங்கள் சுருங்கிவிடும். இது கியாமத்து நாளுடைய அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அன்பானவர்களே, இப்பொழுது நாம் வருட கடை கடைசியிலே நாம் இருக்குகிறோம். இன்ஷா அல்லாஹ் புதிய வருடம், புத்தாண்டு நமக்கு வரப்போகிறது. இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டை நிச்சயமாக நாம் அதனுடைய சுருக்கத்தை நினைத்து நமக்கு கிடைத்த நாட்களை, நமக்கு கிடைத்த நேரங்களை நல்வழியில் செலவழித்து, நல்ல சிந்தனையில், நல்ல எண்ணங்களில், நல்ல செயல்பாடுகளை நாம் செலவழித்து இறைவனின் பேர் அருளை, அல்லாஹ்வின் பேர் அருளை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை இல்லாமல் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.